இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ காலா படத்தினுடைய பத்தி தான் நியூஸ் அப்டேட் இருக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னையிலிருந்து காலா படம் ரிலீஸ் வரைக்கும் காலா படத்தினுடைய நிறைய நியூஸ் அப்டேட் நான் நியூஸ் மூலியமா ரெகுலரா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் அப்டேட் எனக்கு ஒரு ஷாக்கிங்கா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ காலா படம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய நடிப்புல, அதே மாதிரி pa ranjith அவருடைய இயக்குறாரு. ஸோ மியூசிக் வந்துட்டு சந்தோஷ் நாராயண் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ காலா படம் உலகம் முழுவதும் ஜூன் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போது வேர்ல்டு வைட். இதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. தியேட்டர் சூசிங் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா dhanush அவர்கள் wunderbar films மூலியமா ப்ரொடியூஸ் பண்றாரு. இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு நாளும் நியூஸ் அப்டேட்ல சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் இப்போ என்ன நியூஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா, தலைவர் அவர்கள் வந்துட்டு காவிரி மேலாண்மை வாரியத்திற்காக சப்போர்ட் பண்ணி அறவழி கண்டன போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அதே மாதிரி ட்விட்டர்லையும் நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு இருந்தாரு. இதை எதிர்த்து கர்நாடகால இருக்கக்கூடிய சில அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி நீங்க தமிழகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், நீங்க ஒரு கர்நாடகாக்காரர், எங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நிறைய அமைப்புகள் கிளம்புனதும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த அமைப்புகள்லாம் காலா படம் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை உறுதிப்படுத்திருக்காங்க. காலா படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகாதான், கர்நாடகா மாநிலத்தினுடைய நலன் கருதி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய திரைப்பட வர்த்தகம் வந்துட்டு இதை முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ காலா படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆச்சு, தலைவருக்கான ஒரு மார்க்கெட் என்ன இருக்கும் அப்படின்னா இருபத்தி ஐந்து கோடி அவருடைய மார்க்கெட். ஸோ ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ் தான். இதை ப்ரொடக்ஷன் டீம் எப்படி சமாளிக்க போறாங்க, காலா படம் ரிலீஸ் பண்றதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீக்கிரமே இந்த ஒரு பிரச்சனைக்கு அவங்க முடிவு காணினாதான் அவங்க காலா படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சவரை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம். கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
உங்கள் சத்யா.